இன்னைக்கு சஷ்டி ஒன்றாம் தேதிங்க. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து விரதம் ஆரம்பிக்கிறதுங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரிக்கு முருகர் படம் ஒன்று வச்சுக்கிடுங்க. எல்லாருமே விரதம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க காலையிலே எந்திரிச்ச உடனே நல்லா நீட்டாக அது கொஞ்சம் அதிகாலையிலே எந்திரிச்சு சாமிக்கெல்லாம் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் டயத்துலேயும் நம்ம வந்து சு காலையில் முடியாதவங்க ஈவினிங் டைம்னாலும் பண்ணுங்க. ரொம்பவே அதுவும் நல்லா பலன் கிடைக்க தாங்க செய்யும். எனக்கு பார்த்தீங்களாக்கி இந்த மாதிரிக்கு சஷ்டி விரதம் இருந்து ரெண்டு குழந்தைங்க கிடைச்சாங்கங்க. அதனால தாங்க அது எப்படி அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. சஷ்டி விரதங்கிறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப அதிசயமா உள்ளது தாங்க. எனக்கும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இந்த வித விரதம் இருந்து கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு இதே இருந்ததுங்க. கண்டிப்பா அது நூத்துக்கு நூறு உண்மைங்க. என்னுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த முருகர் தாங்க அதுக்கு துணை. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எனக்கு பெண் குழந்தை, ரெண்டாவது ஆண் குழந்தை பிறந்ததுங்க. நிச்சயமா குழந்தைக்காக எத்தனையோ பேர் இன்னைக்கு வேண்டிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா அந்த முருகர் வந்து எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத தருவாருங்க. கண்டிப்பா எல்லாத்துக்குமே கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த விரதத்தை நீங்க இருங்கங்க. உங்களுக்கு நான் சொல்றேன் கேளுங்க. கண்டிப்பா எனக்கே இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இருந்ததுன்னா நிச்சயமா விரதம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த முருகன் அருளால கண்டிப்பா குழந்தை பாக்கியங்கிறது எல்லாருக்குமே உண்டுங்க. அந்த முருகன் யாரையும் கைவிட மாட்டார். எல்லாத்துக்குமே கண்டிப்பா கொடுத்தே தீர்வாருங்க. நீங்க அவர் காலடியை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. அந்த முருகர் வந்து நம்மளுக்கு நிச்சயமா மனசு இறங்கி தருவாருங்க. அப்புறம் மாதம் மாதம் வர சஷ்டிக்கும் நீங்க கரெக்டா அது இருந்துகிட்டே இருங்க. நான் அப்படி தாங்க இருந்துகிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபுல் ஏழு நாள் விரதம் இருந்தேன். ஏழாவது நாள் தான் நான் சாப்பிடவே ஆரம்பிச்சேங்க. ஆனா நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிடலை அப்படின்னாக்கி ஏதாவது ஜூஸ், பழம் அந்த மாதிரிக்கு ஏதாவது சாப்பிட்டுக்கிடுங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிடுங்க. காலையில ஒரு பழம், ஈவினிங் ஒரு பழம், நான் அந்த மாதிரி தாங்க எடுத்துக்கிட்டேன். மற்றபடி வேற எதுவுமே எடுத்துக்கல. தண்ணி மட்டும் தாங்க குடிச்சுக்கிட்டு இருந்தேன். உண்மையிலே இந்த விரதம் வந்து ரொம்ப அதிசயம் அதிசயம் தாங்க என்னுடைய வாழ்க்கையில நடந்து பாத்தீங்களாக்கி ரொம்ப ரொம்ப அதிசயமா தாங்க இருந்துச்சுது. அந்த முருகர் வந்து நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப துணையா இருப்பாருங்க. கண்டிப்பா இது நூறு சதவீதம் உண்மைதாங்க. அந்த முருகரை மட்டும் நம்ம வந்து நம்பிக்கையோட இருக்கணுங்க. நம்பிக்கை தாங்க ஃபர்ஸ்ட். அந்த நம்பிக்கையோட நம்ம அந்த முருகரை வந்து கெட்டியா பிடிச்சுக்கிட்டோம்னாலே கண்டிப்பா அவர் நமக்கு கொடுத்தே தீர்வாருங்க. ஆமாங்க, நூறு சதவீதம் அது உண்மைதாங்க. என்னோட ரெண்டாவது பையனுக்கும் நான் அதே மாதிரிக்கு விரதம் இருந்தேன். எனக்கு ரெண்டாவது ஆண் குழந்தை இருக்கணும், அந்த முருகரே வந்து பிறக்கணும் அப்படின்னு தாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரிக்கு எனக்கு ரெண்டாவதும் பையன் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் பொண்ணு, ரெண்டாவது பையன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுதுங்க. வாழ்க்கையில அதிசயங்கள் அப்படின்னா இந்த மாதிரிக்கு அதிசயங்கள் தாங்க. கண்டிப்பா அந்த முருகர் வந்து எல்லாரையுமே கொஞ்சம் இது பண்ணி பார்ப்பாரு. ஆனா கடைசியில பாத்தீங்களாக்கி நம்மளுக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பாருங்கிறது அது இந்த வகையில ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து மறக்க முடியாததுங்க. எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில நடந்தது பாத்தீங்களாக்கி, நான் ஈவினிங் டைம் தாங்க நான் வந்து முக்கியமா நான் வந்து விளக்கு போட்டுக்கிட்டே இருந்தேன். காலையில முடியாதவங்க ஈவினிங் டைம்னாலும் போடலாம். ஆனா ஈவினிங் காலையில வெ விளக்கு போடுவேன். ஈவினிங் டைம் பாத்தீங்கன்னா அந்த நெய் விளக்கு வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருந்தேங்க. முத நாள் ஒன்று, ரெண்டாவது நாள் ரெண்டு, மூணாவது நாள் மூணு, நாலாவது நாள் நான்கு, அஞ்சு, ஆறு அப்படின்ட்டு தாங்க நான் ஒவ்வொரு விளக்கையாக கூட்டிக்கிட்டே இருந்தேன். ஆறாவது நாளும் ஆறு விளக்கு போட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் ஏழாவது நாள் சாமிக்கு திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அக்கம் பக்கம் இருக்க சின்ன குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு போட்டு பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. முருகருக்கு நம்ம கல்யாண வீட்டு சாப்பாடு எப்படி போடுவோம் அதே மாதிரி தாங்க நானே என் கையாலே எல்லாமே பண்ணினேன். பண்ணி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே நான் வந்து சின்ன குழந்தைங்களை வச்சு இந்த மாதிரிக்கு வீட்டில் இலை போட்டு சாப்பாடு கொடுத்து சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு நான் கொடுத்தேன். எனக்கு நெக்ஸ்ட் மந்த்து அடுத்த மந்த்ஸுமே க எனக்கு வந்து என்னுடைய பாப்பா வயிற்றுல வந்துட்டாங்கங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. சஷ்டி கவசம் முழுமையாக இது வந்து ஒரு கவனமாக இருந்து படிங்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் பகலில் எதுவும் தூங்கிறவே தூங்கிறாதீங்க. நமக்கு தூக்கம் வார மணிக்கு இருக்கும், பேக் பெயின் இருக்க மணிக்கு இருக்கும், எப்போம்டா கீழே படுப்போன்னு இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படி இருக்கும். வயிறுலாம் கொஞ்சம் ஒரு மாணிக்கு இருந்த மணிக்கு இருக்கும், தலை சுற்றுற மாணிக்கு இருக்கும். ஆனால் நம்ம ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பாருங்க, நமக்கே யாரும் சாப்பாடு தந்தாலும் கூட வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த முருகருக்காக நாம அப்படி விரதம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாலாவது நாள் அஞ்சாவது நாள் அப்படி டக் டக்குன்னு ஓடிரும். ஏன்னா இப்போ இந்த டயத்துலலாம் பார்த்தீங்களா வெயில் கிடையாது பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே மழை டைம். ஏன்னா பசி வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது இந்த மழை டயத்தில் வந்து. அதனால தான் வே வேண்டுதல் எல்லாமே இந்த டயத்தில் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. விரதங்கள் எல்லாமே இந்த மழை காலத்தில் வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கும் இதை வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப வெயில் டைம் வந்து நம்மளால இருக்க முடியாது, ஆறு நாள் ஏழு நாளுங்கும் போதெல்லாம். ஆனால் ஃபுல்லாக இந்த மாதிரிக்கு வெயில் டயத்தில் நம்ம மழை டயத்தில் பாருங்க, நம்மளுக்கு பசியும் அந்த அளவுக்கு இருக்காது, நம்மளுக்கு இருக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக அந்த விரதம் எல்லாருமே இருங்க, ரொம்ப ரொம்ப அதிசயம் நடக்கே தீருங்க. குழந்தையே இல்லைங்கவங்க கூட டாக்டரே கைவிட்டாலும் சரி, ஆனால் அந்த முருகர் வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் அதுதாங்க நடந்தது. இப்பவும் எனக்கு நான் விரதம் இருந்து அந்த முருகர் முன்ன நான் அழுது வேண்டுனே தாங்க, இன்னமும் என் கண்ணுக்கு நினைவா வந்துகிட்டே இருக்குது. அந்த ஏழாவது நாள் நான் சாப்பிடாம இருந்து சஷ்டி கவசம் அந்த கோயில்ல இருந்து நான் படிக்க படிக்க என் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் தாங்க வரல. அந்த அளவுக்கு சத்தம் போட்டு அழுதுருவோமான்னு என்னுடைய மனசுல அந்த அளவுக்கு இருந்துச்சுதுங்க. முருகா இதுக்கு மேல என் உயிர் தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்ட்டு தாங்க அந்த முருகர்கிட்ட நான் வேண்டி அழுதுகிட்டு இருந்தேன். சுத்தி கோயில்ல அவ்வளவு பேர் இருந்தாங்க. ஆனாலும் என்னோட அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை என்னால. ஆனாலும் நீங்களும் அதே மணிக்கு தாங்க நம்ம மனசையும் திடப்படுத்தி வச்சுக்கிடுங்க. யார் என்ன சொன்னாலும் சரிங்க, கண்டிப்பா சஷ்டி விரதம் இருந்தே தீருங்க. இந்த ஏழு நாளும் போறதே தெரியாது, அந்த அளவுக்கு நாட்கள் கடந்து போயிரும். நம்ம க பசிக்குதே, தலை சுத்துதே அப்படின்லாம் எதுவுமே நினைக்காங்க. தண்ணி மட்டும் முழுக்க குடிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அந்த முருகன் அருளால நானும் நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே வேண்டிக்கிட்டேங்க. முருகா, யாருக்குமே என்னுடைய எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது முருகா. அந்த மாதிரிக்கு தாங்க நான் இன்னை வரைக்கும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே குழந்தைங்கிறது இல்லாம இருக்கவே கூடாதுங்க. வாழ்க்கையில எது இருக்கோ இல்லையோங்க, ஃபர்ஸ்ட் குழந்தை தாங்க எல்லாத்துக்குமே முக்கியம். வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டம் நம்ம போகிறதுக்கு, நகர்ந்து போறதுக்கு இந்த குழந்தை தாங்க ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்க்கையே நம்மளுக்கு நிர்ணயிக்குது. நம்ம ஜெயிக்க வை வாழ்க்கையில பிறந்தோம், வளர்ந்தோம், கல்யாணம் பண்ணோம், வாழ்க்கையில ஜெயிச்சோங்க ஒரு அர்த்தத்துக்கு இந்த குழந்தை பாக்கியம் இருந்தாங்க. கண்டிப்பா நம்ம நாட்கள் போறதே தெரியாது. நீங்க அதனால கண்டிப்பா அந்த முருகர் அருளால நம்மளுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். கன்ஃபார்மா நம்பி இருங்க. அவர் வந்து கண்டிப்பா தருவாருங்க, தந்தே தீர்வாரு. முருகா, உன்னைய விட்டா எனக்கு வேற வழியே இல்லை, யாரும் எனக்கு கிடையாது, நீதான் அப்படின்னு அவர் காலை கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. கண்டிப்பா அந்த முருகர் காலை கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. அவர் நம்மளுக்கு தந்தே தீர்வாருங்க. என்னுடைய வாழ்க்கையில நடந்த அதிசயம் அதுதாங்க. நான் அவரை தவிர முருகா உன்னைய தவிர எனக்கு வேற யாரும் கிடையாது, நீதான் எனக்கு அப்படிங்கிற முழுமையா நம்பிதாங்க இருந்தேன். கடைசியா நான் உன்னை நம்பி இருக்கேன், நீதான் எனக்கு வழி அப்படிதாங்க நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் அதிசயங்கள் நடந்ததை பாத்தீங்கன்னா இன்னைக்கும் என் மனசுக்குள்ள ஒவ்வொரு டைமும் அந்த முருகருக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. முருகா, உன்னாலதான் எனக்கு ரெண்டு குழந்தைங்க கிடைச்சிருக்காங்க முருகா, கோடி நன்றி நன்றி அப்படின்னு முருகருக்கு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க இன்னைக்கு வரைக்கும். எனக்கு ஒவ்வொரு நேரமும் அந்த ஞாபகங்கள் வரும்போது பாத்தீங்களா அப்படியே என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே தாங்க இருக்கும். எல்லாருக்குமே வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டுங்க. யாருமே இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வாழ்க்கையில வந்து யார் யார் என்னென்ன சொன்னாலும் சரி, அதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டே செய்யாதீங்க. இந்த விரதத்தை வந்து கண்டிப்பா இருங்க. உங்க எல்லாருக்குமே அந்த முருகர் தந்தே தீர்வாருங்க. சஷ்டி விரதம் முடிஞ்சு கல்யாணம் அவருக்கு திருக்கல்யாணமும் அதையும் பாத்துருங்க. அது முடிஞ்ச பிறகு சாப்பாடு எடுத்துக்கிடுங்க. அந்த கல்யாணத்தை போய் நம்ம வேண்டிக்கிடுங்க. கண்டிப்பா ஏழாவது நாள் கண்டிப்பா நீங்க கோயிலுக்கு போயே தீரணுங்க. கோயிலுக்கு போய் அவரை கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. முருகா, உன்னை விட்டா எனக்கு வேற வழியே கிடையாது, யார் உண்டு, நீ தானே என் அப்பன் முருகன் அப்படின்னுட்டு, அப்பா என்னை என் வண்டி வாழ்க்கையில பெரிய மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும், நான் குழந்தை பெத்து எடுத்தே ஆகணும், நாலு பேர் என்ன என்ன சொன்னாலும் சரி நீ என்னை ஜெயிக்க வச்சே தீரணும்ப்பா அப்படின்னுட்டு அந்த முருகரை மட்டும் ஏழாவது நாள் கண்டிப்பா ஆறு நாள் உங்களால போக முடியிட்டாலும் சரிங்க, ஏழாவது நாள் அவர் திருக்கல்யாணத்தோட கண்டிப்பா நீங்க அந்த கோயில்ல கலந்துக்கிட்டு உங்க வேண்டுதலை நிறை அவர் நிறைவேற்றியே தருவாருங்க. நெக்ஸ்ட் மந்த்தும் அதே மணிக்கு விடாம இருந்துருங்க. நான் அதே மணிக்கு தாங்க யார் ஏழு நாளும் இடிஞ்ச அடுத்த வருஷமும் அடுத்த மாசமும் அதே மணிக்கு இருந்தேன். டக்குன்னு எனக்கு அந்த மார்கழி மாசத்துல கன்சீவ் ஆகி ரிசல்ட் கிடைச்சிட்டுங்க. கடவுளே முருகா, எத்தனையோ பேர் குழந்தைக்காக ஏங்கி உன்னுடைய ஸ்தலத்துக்கு வந்து உனக்காக அந்த விரதம் இருந்து குழந்தைக்காக எத்தனை பேர் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னை மாதிரிக்கு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பா நீ குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும் முருகா. நான் அன்னை வரைக்கும் உனக்கு எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டு தாங்க இருக்கேன். அந்த முருகர் அருளால கண்டிப்பா கூட கடவுளே எல்லாருக்குமே வாழ்க்கையில கொடுத்தே ஆகணும் முருகா. நீ வந்து குழந்தைங்கிறது எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். குழந்தை செல்வங்கிறது எவ்வளவு பெரியது கடவுளே, இது வந்து யாருமே பண்ண முடியாதது. எவ்வளவு பெரிய பொருளா பணத்தாலையும் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த கடவுள் இருந்தா மட்டும்தான், அந்த முருகருடைய துணை இருந்தா மட்டும்தாங்க நம்ம இதுல பண்ண முடியும். அந்த முருகர் வந்து நமக்கு துணையா இருக்கணுங்க. முருகா நீதான் எனக்கு, உன்னை விட்டா வேற யாரு எனக்கு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்க வாழ்க்கையில அவரை மட்டும் பிடிச்சுக்கிடுங்க. இந்த குழந்தை செல்வம் நிச்சயமா அவரு நமக்கு தந்தே ஆவாரு. மறக்காம ஏழாவது நாள் திருக்கல்யாணத்துக்கு கண்டிப்பா அவரை போய் பார்த்து உங்க வேண்டுதலை வேண்டிக்கிடுங்க. அவர் நமக்கு தந்தே ஆவாருங்க. முருகர் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சோதிச்சு பாப்பாருங்க. அடுத்த மாசமும் விடாம இருந்துருங்க. கண்டிப்பா முருகரை மட்டும் விட்டுறே செய்யாதீங்க. நீ கொடுத்தே தீரணும் எனக்கு அப்படின்ட்டு அந்த முருகரை கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. யாரா இருந்தாலும் சரிங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே முருகரை மட்டும் நல்லா கெட்டியா பிடிச்சுக்கிடுங்க. சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டே இருங்கங்க. கந்த சஷ்டி கவசம் நம்ம விடாம நான் படிச்சுக்கிட்டே இருந்தேங்க. எப்பமா ஒரு டைம் தான் நான் மொபைல்ல சாமி போட்டா பாட்டு வச்சு பா கேட்டுக்கிட்டே இருப்பேங்க. கொஞ்சம் இதா இருக்க டயத்துல வந்து, ஏன்னா ஃபுல் டைமும் நம்ம விரதம் இருந்து அதை படிச்சு படிச்சு இதா இருக்கும் பாத்தீங்களா. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அப்படியே வெளியில வாங்க. பக்கத்துல கோயில் இருந்தா அந்த கோயிலுக்கும் அப்படியே போயிட்டு வாங்குங்க. அந்த முருகர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா மனம் இறங்கி வருவாருங்க. அந்த வள்ளி தெய்வான அம்மா நம்மளுக்கு கண்டிப்பா துணை இருப்பாங்க. நான் அப்படித்தாங்க வேண்டிக்கிட்டேன். தாயே அம்மா, பெண்ணுக்கு பெண் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணா இருந்து வள்ளி தெய்வான அம்மா உனக்கு என் வேண்டுதல் புரியுதாம்மா அப்படின்னு தாங்க நான் அந்த வள்ளி தெய்வான அம்மாவை நல்லா கும்பிட்டுக்கிட்டேன். அதே போல நீங்களும் முருகரை மட்டும் இல்லைங்க, கூடவே இருக்கிற நம்ம அம்மாவையும் கும்பிட்டுக்கிடுங்க நல்லா. அந்த அம்மா நம்மளுக்கு நல்லபடியா நம்மளுக்கு குழந்தை செல்வத்தை தருவாருங்க, தருவாங்க. அம்மா நிச்சயமா நமக்கு துணை இருப்பாங்க. அந்த வள்ளி தெய்வான அம்மா நம்மளுக்கு என்னைக்கு துணையா இருப்பாங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் முழுசா நம்பி இருங்கங்க. என் வாழ்க்கையில நடந்த அதிசயம் அதுதாங்க. சஷ்டி விரதம் நான் ரெண்டு குழந்தைக்கும் இருந்தேன். ரெண்டு குழந்தையும் எனக்கு கன்ஃபார்மா கிடைச்சது. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் தாங்க அது. வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த மணிக்கு நம்மளுக்கு அதிசயம் நடக்குன்னா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எத்தனையோ டாக்டர் எத்தனையோ எங்கெங்கெல்லாம் அலைஞ்சி அலைஞ்சி தவிச்சு அப்படியே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சி வாழ்க்கையே இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து ஆளாயிருவோங்க. எல்லார் வாழ்க்கையுமே இந்த மாதிரிக்கு குழந்தைக்காக ஏங்கி தவிக்கிறவங்களை பாத்தீங்கன்னாக்கி கண்டிப்பா இந்த மாதிரிக்கு தாங்க ஒரு ஏக்கத்துல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, அப்புறம் ஃபேமிலியா கூட்டு ஃபேமிலியா இருந்தா அவங்களுக்குள்ள பிரச்சனை, எது எதெல்லாம் நம்ம சந்திச்சு வெளியில வரண்டி இருக்கு பாத்தீங்களா. இந்த குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடைக்கிற வரைக்கும் முருகர் ஒருத்தர் இருக்காருங்க. அவரை மட்டும் நம்ம நம்பி கண்டிப்பா நீங்க இருங்க. இந்த முருகர் வந்து நம்மளுக்கு இந்த சஷ்டி விரதத்துல கண்டிப்பா நம்மளுக்கு வந்து குழந்தை செல்வங்கிறத அவரே வந்து நம்மளுக்கு வந்து பிறப்பாருங்க. நீங்க யாருனாலும் நம்பி இருங்க. இந்த மாதிரிக்கு இந்த சந்த கந்த சஷ்டி விரதங்கிறது அவ்வளவு பெரிய, என்னாலே நம்பவே முடியலைங்க.
இத்தனை வருஷமும் நமக்கு இது தெரியாம போயிடுச்சு. அதுக்கு முன்னெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாம இருந்துட்டோமே அப்படின்னு தாங்க நான் நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இருக்கும்போதே எனக்கு கன்ஃபார்மா ரிசல்ட் கிடைச்சிட்டுங்க. அந்த முருகருக்கு நான் இன்னும் எப்போதுமே கோடி கோடி நன்றி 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 முருகான்ட்டு நான் சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பேன். அந்த முருகர் என் வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. இன்னமும் அதிசயங்களை எனக்கு நடத்திக்கிட்டே தாங்க இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையிலையும் முருகரை மட்டும் நீங்க கட்டியா பிடிச்சுக்கிடுங்க. அவரு நம்மளுக்கு கண்டிப்பா அதிசயங்கள் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பாரு. குழந்தை செல்வத்துக்குன்னு இல்லைங்க, மத்த எல்லா இதுக்குமே கட முருகர் வந்து நம்மளுக்கு வந்து எப்போதும் துணையா இருப்பாருங்க. இந்த விரதம் ஏழு நாளும் கண்டிப்பா இருந்து வீட்டுல குட்டி குட்டி பசங்களா கூப்பிட்டு வந்து நம்மளுக்கு இலை போட்டு வீட்டுல சாப்பாடு கொடுத்து அந்த மனநிறைவான விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க நம்மளுக்கு வந்து. நீங்களும் அந்த மாதிரிக்கு பண்ணுங்கங்க. நான் அந்த மாதிரிக்கு தாங்க செஞ்சேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. உங்க வாழ்க்கையிலயும் இந்த விரதம் எத்தனையோ பேர் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் சொல்றேங்க, என் வாழ்க்கையில நடந்த அதிசயம் அதுதான். உங்க வாழ்க்கையிலயும் கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரிக்கு கமெண்ட்ல சொல்லுவீங்க, என் வாழ்க்கையிலயும் அதிசயம் நடந்துன்னு. அடுத்த வருஷத்துக்குள்ள பாருங்க, உங்களுக்கும் பையனோ பொண்ணோ இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த முருகர் வந்து கொடுப்பாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா யாருக்கு யாருக்கெல்லாம் ரிசல்ட் கிடைச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கங்க. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பேங்க. இந்த விரதத்துல வந்து நம்மளை மாதிரிக்கு நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத நானும் முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. முருகா, எத்தனையோ பேர் இந்த சஷ்டி விரதம் இருந்துகிட்டு இருப்பாங்க. குழந்தை பாக்கியங்கிறது அவங்களுக்கும் கொடுங்கணும் முருகா. உன்னையால அதை நிவர்த்தி அடையணும் முருகா. அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம், எப்படி அவங்க எத்தனை இதுல ஏமாந்து போயிருப்பாங்க, எத்தனை டாக்டர், எத்தனை ஒரு ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. அத்தனைக்கும் முருகா அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகலாம். நீ இந்த சஷ்டி விரதத்தால அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும் முருகா. நான் எல்லாருக்குமே நல்லபடியா வேண்டிக்கிட்டுதேங்க. எல்லா மக்களுக்குமே கடவுளே இந்த முருகன் அருளால நல்லா இருக்கணுங்க.